திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருஞானசம்பந்தப்பெருமான் துதி. பிரமபுரச் செழுஞ்சுடரை வேணுபுரக் கோவை பேசு கொச்சை வய அமுதை பூந்தராய்ப் பேற்றை சிரபுரக் கல்விக் கடலை புறவ நான்மறையை திருத்தோணிபுரக் கனியை சண்பை நறும் தேனை விரகுரு காழிப் பொருளை கழுமலப் பேரொளியை மிகுபுகலிக் குணவரையை வெங்குரு நாயகத்தை தரணியம்மான் அளித்த பரசமயக் கோளரியை தப்பாமற் சினம்தோறும் மெய்ப்பாகப் பணிவாம். தப்பாமற் தினம்தோறும் மெய்ப்பாகப் பணிவாம். ஆம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்தமூர்த்தி நாயனாருடைய கட்டியம். திருஞான சம்பந்த தேவே சிவஞான அமிர்துண்ட கோவே அருள்ஞான மணவீசு காவே அம்பிகை கண்பான பூவே தோணிபுர மகராச துறையே தூய தவ கணஞான வரையே பேணியமை உய்விக்க முறையே பேசரிய வாழ்வுக்கோர் கரையே சிவபாத இதயற்கோர் மதலாய் திணியான பிறவிக்கோர் மதலாய் தவபாத வருடந்த கூதலாய் சகமெச்சு சித்தாந்த முதலாய் தோடுடைய செவியென்ற போதா தோளாத இன்ப மருநாதா பீடுடைய தமிழ் வந்த வேதா பிரமர்க்கு எட்டாத பாதா மங்கையர்க்கரசி மகிழ் நேயா மந்திரி உளத்தில் அமர்தூயா சங்கரர்க்கின்பருளும் மாயா சங்கமார் குருவருளும் வாயாம் பொற்றாளம் ஒளிர்கின்ற தோளா பூம்பாவை யாக்கரிய தாளா கற்றார்கள் தொழுகின்ற தாளா காரணக்கான வாளா பத்தர்குடை சின்னமுறும் ராசா பாவையளவரும் அட்டகாசா வந்த அமனுக்கருவிநாசா வல்விடம் தீ துய்த்த நேசா ஏடதனில் புனலிலிட்ட வாழ்வே ஈரிரண்டுரை பாதமாவே பாடருட்பா நின்ற சூழ்வே பரவிடற்கமையாத நீள்வே உளவாத கிளி தந்த திருவே ஒன்றான சித்தாந்த உருவே களவாத உலகிற்கோர் குருவே கதியான கனி வந்த தருவே சிற்பரற்கினிய நன்மகனே திருவருட் பொழிவித்த முகனே கற்பவர்க்கு அமுதூறும் மகனே கவுணிய குலதீப வகனே. முத்தமிழ்ச் செறிவிரக மணியே முதிர்பிணிகள் அவை போக்கும் மணியே சத்திய தவ ஞானவனியே தன்னேரில்லாத சற்குணியே. பாலறா வாய்கொண்ட சீலா பரசமய வரியென்ற வேலா ஏலவீடழி மனக்கோலா எங்களுக்கு அருளும் அனுகூலா எங்களுக்கும் அருளும் அனுகூலா. திருஞானசம்பந்தப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.